என்னமோ அடுத்தவன் தோட்டத்துல திருட வந்த மாதிரி அவசரப்படுறீங்க மெதுவா பொறுக்கலாம் தெரியாம பட்டுருச்சு என்னடா மாங்காய் மேல வருது அது பந்து மாங்காயா போட்ட வேகத்துல எகிரி மேல வந்துருச்சு கல்ல தூக்கி போட்டு கல்லு மாங்காயின்னு சொல்லுவியா அப்புறம் சம்பளம் கிடைக்காது ஒழுங்கா பொறுக்கு நமக்கு இந்த வேலை சரியாக வராது நீங்களே பிடிக்குங்க வீட்டுக்கு போகிறேன் போயிடுவேதி காசு இல்லாமல் எங்கள் வீட்டுக்குள்ளே போனேன் எங்கள் அக்கா சேர்க்காது ஒன்னே உடிருபாங்க காசு தானே அத வரங்களே அவங்க அவங்க யாரு என் சின்னமாக்கு பெரியமா இடியா ஓடுறடா ஓடுறடா சீக்கிரம் ஓடுடா ஆ வா வாங்க எல்லா மாங்காய் பறிச்சிட்டேன் ரெண்டு மாங்காய் தான் அது பிஞ்சு மாங்காய் காசு கொடுங்க காசை சொன்னாங்க நீ அவங்க தானே ஆ காசு தானே வேணும் ஆ வா கொடுக்க வேண்டிய இடத்துல ஆ எத்தோள இந்த மாதிரி நடக்குது பஞ்சாயத்துல இந்த ஆளுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் சொல்றதெல்லாம் உண்மையா நீ மாங்காய் திரு அது வந்து மாமா என்னோட வெள்ளை பசுமாட்டுக்கு கருப்பு பெயிண்ட் அடிச்சு எரும மாடுன்னு சொல்லி என்கிட்டே வித்துட்டானுங்க அதுவும் இவன் ஆளா தான் இருக்கும் புனியம் ஆத்துக்குள்ள குளிக்கும் போது அவ பாவாடையும் சேலையும் காணும் நம்ம தானே எடுத்தோம் எங்க அப்பா கட்டில படுத்திருந்தாரு அவரை கட்டிலோடு தூக்கிட்டு போயிட்டாங்க எங்க அப்பா போனா பரவாயில்லைங்க அந்த கட்டில கொஞ்சம் வாங்கி கொடுங்களே எனக்கு கல்யாணம் வாங்கி ஆறு மாசம் ஆச்சு அதுக்குள்ள பொன்னாடியே காணாமுங்க பாத்தீங்களா அவன பஞ்சாயத்து மதிக்காம போறான் ஏண்டா பஞ்சாயத்து இங்க நடக்குது கொஞ்சம் கூட மதிக்காம போயிட்டு வந்தேன் இதுக்கு போய் ஐயா நான் தான் பஞ்சாயத்து தலைவர் இருந்தாலும் தப்பு பண்ணவே என் மருமக நான் தீர்ப்பு சொல்றதை விட நீங்க தீர்ப்பு சொல்றது நியாயம் இப்போ என் மகள கையமா பிடிச்சிருக்கிற அதனால ஒரு ஐம்பது ரூபாய் அபராதம் போடுங்க அவனுக்காக நானே அபராதத்தை கட்டிடுறேன் ஊர்ல இருந்து வந்து இன்னும் மூணு நாள் கூட ஆகல அதுக்குள்ள மாங்கா திருட்டி பஞ்சாயத்துல ஐம்பது ரூபாய் அபராதம் கட்ட வச்சுக்கியா நான் உண்மையை சொல்லிருந்தேன்னா நீங்க நூத்தி ஐம்பது ரூபாய் அபராதம் கட்ட வேண்டியிருந்திருக்கோம் என்னடா சொல்ற ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபான்னா மூணு பேருக்கு நூத்தி ஐம்பது ரூபா மூணு பேரு உங்க மச்சங்க தானே பச்சை பிள்ளைங்களை போட்டு ஏன் இப்படி அடிக்கிற பச்சை பிள்ளைங்கள அடிவனுங்க பாவி பெத்த பிள்ளைங்க பஞ்சாயத்துல என்ன ஐம்பது ரூபா அபராதம் கட்ட வச்சுட்டானுங்க அது மட்டுமா இவனுங்க மாங்காய திருட்டு தின்னு பாவம் அப்புறாணி அந்த வேலு மேல பழிய போட்டாருங்க ஆமா அந்த அநாத பைய வந்ததுல இருந்துதான் என் தம்பிங்க மேல உனக்கு பாசமே குறைஞ்சி போச்சியா ஆமா

இது ஐநூறாவது கல்யாணம் மாப்பிள தம்பி என்ன படிச்சிருக்காரு நான் பள்ளிக்கூடமே போனது இல்லைங்க அப்படி போடு அது எல்லாரும் மாதிரியும் பள்ளிக்கூடத்துக்கும் காலேஜுக்கும் போய் படிக்கல தவிர வேத பாடசாலையில வேலை செஞ்சிட்டு இருந்தாரு கந்த சசி கவசம் திருப்புகள் தேவாரம் கொக்கோ சாஸ்திரம் காம சாஸ்திரம் இதெல்லாம் படிக்கலன்னு சொல்றேன் எவ்வளவு நேரம் இந்த பட்டயம் கோட்டையுமே பாக்குறது பொண்ணு வர சொல்லுங்க பொண்ணு பொண்ணு ஐயா இல்லாத பொண்ணுங்க பொண்ணு உன் பேர் என்ன பொண்ணு கற்பு அப்படி போடு கற்பு கரசு மாப்பிள்ளை ஒரு தடவை பாத்துக்குமா அப்படியே ஐயாவையும் பாத்துக்க முருகப்பா அடுத்த முகூர்த்தத்திலேயே முடிச்சிடலாம்ல முடிச்சிருவோம் ஐயா என் தகுதிக்கும் வசதிக்கும் இவ்வளவு பெரிய சம்பந்தம் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படி போடு எங்க குடும்பத்துக்கே நீங்க தாங்க குலதெய்வம் என்னப்பா நீங்க முருகன்னா நான் மயிலு அதான் தோகையை விரிச்சுட்டேன்

இவனை பஞ்சவர்ண திட்டம் மாட்டி விட்டுருமா நல்ல யோசனை வாங்க வேடிக்கைய பாரு ஏப்பா வேலை நாங்க தான் மாங்காய் திருடிட்டு மாமாட்டா உதவாங்கனா நீ ஏன் மூஞ்சி மூணு வச்சிருக்க இல்ல நான் தப்பு பண்ணலங்கிறது நம்ம வீட்டுக்கு மட்டும் தெரிஞ்சா போதுமா என்ன பஞ்சாயத்துல ஒன்று நிறுத்தினாலே பஞ்சவர்ணா அவளுக்கு தெரிய வேணாமா கண்டிப்பா உனக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு அந்த பொண்ணு தனியா குளத்துல குளிச்சுக்கிட்டு இருக்கா அவள்கிட்ட போய் உண்மையை சொல்லிடு சிச்சி குளிக்கிற இடத்துல போய் பொண்ணுங்கள்ட பேசுறது தப்பு இல்ல பேசுறது இல்ல தப்பு இல்ல தனியா போய் பார்த்தாதான் தப்பு சும்மா வேலே அவ குளிச்சுக்கிட்டு இருக்கா கூடம்பெல்லாம் சுத்தமாயிரும் நீ உண்மையை சொல்லிட்டான்னு வச்சுக்க அவன் மனசும் சுத்தமாயிரும் ஆக மொத்தம் எல்லாமே சுத்தமாயிரும் அப்ப பாக்கலாங்கிறியா எந்திரி வேலே போ நீ வா எனக்கு ஆத்தங்கரையில் வேலை இருக்குப்பா போ நல்லா இருக்கேன் என்ன என்னென்ன வேலை அறிவிட்டவனே ஆத்தங்கரையில் எத்தனை பேர் குடிச்சுக்கிட்டு இருப்பாங்க இன்னைக்கு வேலுக்கு அங்கிட்டக்கா அங்கிட்டக்கா